நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்று ஊடாக வரப்போவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அதை குரலில் தருகின்றார் இப்போது எங்கள் அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாம் அவரின் குரலில் ஒலிக்கப் போகின்ற கவிதையை கேட்போம். வாருங்கள், எல்லோரும் சேர்ந்தே கேட்போம்.
மறந்து சென்ற தென்றலே, தென்றலாய் வந்தவளே, தேனாய் பேசினாய், காதல் சொன்னாய், கவி பாடும் குயிலானாய், இன்பங்கள் தந்தாய், இதயத்தை வருடினாய், நான் இல்லை என்றால் நீ இல்லை என்றாயே. தென்றலாய் வந்தவளே, தேனாக பேசினாய், காதல் சொன்னாய், கவி பாடும் குயிலானாய், இன்பங்கள் தந்தாய், இதயத்தை வருடினாய், நான் இல்லை என்றால் நீ இல்லை என்றாயே. நீ காட்டிய அன்பினிலே நாளும் திளைத்தேனே, நீயே சொர்க்கமாக பெற்றவளை வெறுத்தேனே. உறக்கமின்றி ராப்பகலாய் மாடாய் உழைத்த ஊதியத்தை உனக்கே தானமாக பூவாய் மலர்வாயே. நீ காட்டிய அன்பினிலே நாளும் திளைத்தேனே, நீயே சொர்க்கமாக பெற்றவளை வெறுத்தேனே. உறக்கமின்றி ராப்பகலாய் மாடாய் உழைத்த ஊதியத்தை உனக்கே தானமாக பூவாய் மலர்வாயே. எமது திருமணத்துக்கு என நகைகள் வாங்கினாய், அழகான வர்ணங்களில் ஆடை அணிந்து பூவாக நீ மலர தேனியாய் உன்னை சுற்றி சுற்றி வலம் வருவேனே. உந்த நட்ப புத்தி புரியாத பேதை நானே. எமது திருமணத்துக்கு என நகைகள் வாங்கினாய், அழகான வர்ணங்களில் ஆடை அணிந்து பூவாக நீ மலர தேனியாய் உன்னை சுற்றி சுற்றி வலம் வருவேனே. உந்த நட்ப புத்தி புரியாத பேதை நானே. மின்னலாய் வந்தாய், காதலை மறவென்றாய், காற்றாய் பறந்தாய் என்னொருவன் ஸ்கூட்டரிலே. பேதை நானே பேதலித்து நிற்கின்றேனே, வெளிநாட்டு மாப்பிளை மோகம் கொண்டவளே. மின்னலாய் வந்தாய், காதலை மறவென்றாய், காற்றாய் பறந்தாய் என்னொருவன் ஸ்கூட்டரிலே. பேதை நானே பேதலித்து நிற்கின்றேனே, வெளிநாட்டு மாப்பிளை மோகம் கொண்டவளே. உனக்கென்ன காதல் கபடி விளையாட்டா, வேதனை விளிம்பில் வெந்து துடிக்கின்றேன். ஆனால் தேவதாசன் போல் தாடி வளர்த்து திரிய பித்தனும் அல்ல, மரணத்தை தழுவ கோழையும் அல்ல.
உனக்கென்ன காதல் கபடி விளையாட்டா? வேதனை விளிம்பில் வெந்து துடிக்கின்றேன். ஆனால் தேவதாசன் போல் தாடி வளர்த்து திரிய பித்தனும் அல்ல, மரணத்தை தழுவ கோழையும் அல்ல. தென்றல் காற்றே மெல்ல தூது சொல்லாயோ ஆண்களின் காதோரம் காதலுக்கு விலை போகாதே. கண்ணியமாய் வாழ்ந்துவிடு, காலமெல்லாம் சிறப்பாகும். தென்றல் காற்றே மெல்ல தூது சொல்லாயோ ஆண்களின் காதோரம் காதலுக்கு விலை போகாதே. கண்ணியமாய் வாழ்ந்துவிடு, காலமெல்லாம் சிறப்பாகும்.
சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். மோசடி பாதையிலே காசினை கேட்டாலும், மோசடி பாதையிலே காசினை கேட்டாலும், பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார். பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார். வாசமில்லாமென் மலராய் வாடிய ஒரு பூங்கொடியாய் வாழ்வினில் நல்லவனே தாழ்வினை அடைவதா? சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். வனம் தனிலே திரியும் பறவை மிருகமெல்லாம், வனம் தனிலே திரியும் பறவை மிருகமெல்லாம் பசியாலே வாடி மடிவதில்லை, வயிற்று பசியாலே வாடி மடிவதில்லை.
மனதிலே சிறந்தவனாம், மண்ணிலே உயர்ந்தவனாம். மனிதனை நினைத்தாலே மாபெரும் வெட்கமடா. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும்.